நிதிஷ்குமாருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, எங்க நிலைமையே ஊசலாடிக்கிட்டு இருக்கு, இங்கேயே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு.
ம். ம்.
எஸ்ஐஆர் எல்லாம் தாண்டி சொல்றேன், கட்சிகளுக்குள்ளாகவே பெரிய பிரச்சனைகள் இருக்கு. அப்ப அப்படி இருக்கும்போது நீ வந்து இத்த வந்து தூக்கிட்டு வந்திருக்கிய, எல்ஜேபின்ற ஒரு குட்டிமையா வந்து இந்த மாதிரி லட்டை தூக்கி கூட்டிட்டு இருக்கிறது தான் வந்து ஒரு பெரிய ஆஹ் பிரச்சனைன்னு பேச முடியாது. அங்க வந்து இது வந்து வாக்குகளை பிரிக்கும். கண்டிப்பா இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணா வாக்குகளை பிரிக்கும். ஆனா இதை விட்டுட்டு போறதுக்கு வந்து எல்ஜேபிக்கும் என்ன, எல்ஜேபி போய் தனியா நின்று பயங்கரமான மாற்றத்தை ஏற்படுத்துவாங்களான்னு கேட்டா கிடையாது. அவங்க பிஜேபி கூட தஞ்சம் புகுந்து விட்டார்கள். இப்பதான் இவங்க கட்சி வச்சு ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து கட்சி வச்சு சுத்திட்டு இருக்காரு நிதிஷ்குமார். இதுல வந்து ஐயோ கூட்டணி உடைய போதான்னு பாக்குறதுக்கு பதிலா இருப்பா ஒரு ரெண்டு சீட்டு கொடுத்தா உட்காந்துருவான் அப்படின்ற மாதிரி நம்ம பாக்கணும். அதிமுக எடப்பாடி சொல்றாரு இல்லையா, வேன்ல ஏறி எப்ப பார்த்தாலும் அம்சா வீட்டுக்கு போறேன் அம்சா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டே இருக்காங்க, இந்த கூட்டணியின் தலைவர் நான் தான் அப்படின்னு ஒரு வீராவசனம் பேசுறாரு இல்லையா. அது போல சரி மக்கள் ரொம்ப கொதிப்பாயிட்டாங்க, அப்பப்ப டிபார்ட்மெண்ட்டுக்கு யாருன்னு காட்டினாதான் வந்து ஊருக்குள்ள நம்மளை பத்தி நடுக்கம் இருக்கு அப்படின்னு அந்த மாதிரி ஒரு காட்டு காட்டுறதுக்காக இதை சொல்லிருக்காரு இல்லையா. அவரும் வந்து பிஜேபி விட்டா அவருக்கும் நாதி கிடையாது. ஏன்னா அந்த சிர்ஜான் ஸ்கேம் கேஸ் ஒரு சிபிஐ வழக்கு ஒண்ணு இருக்குது, ஐடி ரைடு ஒண்ணு இருக்குது, அது எப்பயுமே கழுத்தில் கத்தியாக தொங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. நம்மளுக்கு தெரியும் தேர்தலை புறக்கணிக்கிறது அப்படிங்கிறது ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட ஒரு தொண்ணூறுகள்ல கூட அது வந்து செல்லுபடியான ஒரு ஸ்டண்டாக இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு என்ன அப்படின்னா தேர்தலை புறக்கணிச்சோம் அப்படின்னா காங்கிரஸ்ல பாதி பேர் பிஜேபியில போயிடுவான். ஏ நான் இந்த சீட்ல வந்து இருபது வருஷமா எம்எல்ஏ ஆகிட்டு இருக்கிறேன், நான் நல்லா சம்பாரிச்சு சொத்து வச்சு சொத்து சேர்த்து வச்சிருக்கிறேன், நீ பாட்டுக்கு பாசிச இருப்பு மண்ணாங்கட்டி இருப்புன்னு சொல்லிட்டு எலெக்ஷன் நிக்க கூடாதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பிஜேபியில போய் நின்று எம்எல்ஏ ஆயிடுவான்.
ம். ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு மதுர் சத்யா சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
பீகார்ல வந்து நம்ம தொடர்ந்து இந்த தேர்தல் நடைமுறை, தேர்தல் சம்பந்தமான அந்த வாக்கு இயந்திரம், அந்த மஷினரி சம்பந்தமா நம்ம வந்து தொடர்ந்து இதுவரை நீங்க வந்து பல பேட்டிகள் கொடுத்திருப்பீங்க.
ம்
இப்ப அரசியல் ரீதியான பல விஷயங்கள் பேசலாம், டிஸ்கஷன் பண்ணலாம். குறிப்பாக இதுல வந்து என்டிஏ அலையன்ஸ், பிஜேபி அலையன்ஸ்ல வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலிலேயே பாஜகவுடன் நான் கூட்டணி, ஆனா நான் நிதிஷ்குமாருடன் கூட்டணி கிடையாது, ஐக்கிய ஜனதா தளத்தோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்லி சிராக் பாஸ்வான் அவர்கள் வந்து ஒரு முடிவு எடுத்தாரு.
ம் ம்
திரு நிதிஷ்குமார் அவர்கள் நிப்பாட்டிய கேண்டிடேட்டுக்கு அகெயின்ஸ்டா அவர் ஒரு கேண்டிடேட்டை போட்டாரு. அது வந்து மிக மிகப்பெரிய இம்பாக்டையும் ஏற்படுத்திச்சு.
ம்.
அது வந்து நம்ம பார்த்தோம். இப்போ இந்த வரக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தல்லையும் இந்த என்டிஏ கூட்டணியில மிகப்பெரிய ஒரு குழப்பம் இருக்கு பீகார் மாநிலத்துல அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து முன்வைக்கப்படுது. அந்த கருத்து குறிப்பாக வந்து திருப்ப மீண்டும் வந்து சிராக் பாஸ்வான் வந்து அவர் மத்திய அமைச்சராகவும் இருக்கிறாரு. அவர் இப்போ அது வந்து கூட்டணி முறிவதற்கான ஒரு ஆஹ் நிலைமை வந்து விட்டது.
ம்.
அவர் ஜஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் தான் பண்ணணும், அந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல தான் இப்ப என்டிஏ அலையன்ஸ் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்களே.
ம்.
அப்படி ஒருவேளை அவர் நீங்கினால், நீங்கி அவர் ஒரு கேண்டிடேட்டை போட்டார் அப்படின்னா அது எந்த அளவுக்கு பா பாதிப்பை ஏற்படுத்தும்?
ம். ம்.
இந்த நிதிஷ்குமார் பிஜேபி இந்த ரெண்டு பேர் மட்டும்தான் சந்திச்சாங்க அப்படின்னா நிச்சயமா அவங்களுடைய நிலைமை என்னவா இருக்கும் உங்களுடைய பார்வை?
சி சிராக் பாஸ்வான் அப்படிங்கிறவர் பீகாரின் அன்பு மணியாக உருவெடுத்து வருகிறார். ஆஹ் அப்படி இருக்கும் தருவாயில முதல்ல சிராக் பாஸ்வான் வந்து ஒரு ரீஜன்ல தான் பாப்புலர். அவர் வந்து ஒரு நாளா பிரிச்சுக்கிட்டுனா பீகார்ல ஒரு ரீஜன்ல தான் கொஞ்சம் பாப்புலாரிட்டி இருக்குது, அதுவும் சில சீட்டுகள் தான் அப்படின்னும் போது அவர் வழக்கமாக பேரம் பேசுவதற்கு எத்தனை தொகுதிகள் எந்த தொகுதிகள் பேரம் பேசுவதற்கு இந்த மாதிரி ஸ்டண்டை உருவாக்குவது பழக்கம்தான். ஆஹ் ராம்விலாஸ் பாஸ்வான் வந்து அதை கொஞ்சம் இன்னும் இன்னும் கொஞ்சம் பாலிஷ்டா ஆஹ் இன்னும் கொஞ்சம் தேர்ந்த ஒரு அரசியல்வாதியாக செய்து கொண்டிருந்தார். அதனாலதான் அவர் வந்து டேய் யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி ஒரு மந்திரி சபை எனக்குன்னு பெண்டிங் இருக்கும்டா அப்படின்னு அவர் ஒரு இருபது வருஷமாக ஒன்றிய அரசுல இருந்தார்.
ஓ!
ஆஹ் அந்த அளவுக்கு ஒரு ஆமா ராம்விலாஸ் பாஸ்வான். இவர் என்ன பண்றாருன்னா இவர் அதையே வந்து பிஜேபி கூட ரொம்ப சவகாசம். ராம்விலாஸ் பாஸ்வான் வந்து பிஜேபி காங்கிரஸ் ரெண்டையுமே ஈக்குவி டிஸ்டன்ஸ் ஒரே அளவில் வைத்திருப்பார். ஆனா இவர் வந்து பிஜேபி கூட ஆக உறவு ஏக உறவு. அப்ப அப்படி இருக்கும்போது எப்ப நீங்க பாத்திருப்பீங்க, சந்தனம் நெத்தி ஃபுல்லா சந்தனத்தை வச்சுக்கிட்டு ருத்ராட்சத்தை போட்டு ஹரஹர மகாதேவன்னு சாண்ட் பண்ணிக்கிட்டு எதுக்கு அம்பேத்கர் போட்டோலாம் வச்சிருக்கீங்க அப்படின்ற லெவலுக்கு வந்து எல்ஜேபியை கொண்டு போயிட்டாரு.
ம்.
அப்ப அப்படி இருக்கும்போது பாணி அப்ப அதே மாதிரி தானே இருக்கும். இந்த டிராமா பண்றது, கேனத்தனமா எதையாவது வந்து கிளப்பி விடுறது, அந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
இப்ப இது பெரிய இம்பாக்டான்னு கேட்டா இருக்கிற அந்த மாவீரன் படத்துல வந்து யோகி பாபு சொல்லுவாரு, ஏண்டா உனக்கு இந்த பில்டிங்ல இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது இதுதான் உனக்கு பெரிய பிரச்சனையா தெரியுதான்னு அந்த போர்டை பார்த்து சொல்லுவாரு.
<laughs>
அந்த மாதிரி நிதிஷ்குமாருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, எங்க நிலைமையே ஊசலாடிக்கிட்டு இருக்கு, இங்கேயே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, எஸ்ஐஆர் எல்லாம் தாண்டி சொல்றேன், கட்சிகளுக்குள்ளாகவே பெரிய பிரச்சனைகள் இருக்கு.
ம். ம்.
அப்ப அப்படி இருக்கும்போது நீ வந்து இத்த வந்து தூக்கிட்டு வந்திருக்கிய, இந்த இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துல லட்டு கொடுப்பான்ல அந்த குட்டி பையன், அந்த மாதிரி வந்து எல்ஜேபின்ற ஒரு குட்டி பையன் வந்து இந்த மாதிரி லட்டை தூக்கி கொடுத்துட்டு இருக்கிறது தான் வந்து ஒரு பெரிய ஆஹ் பிரச்சனைன்னு பேச முடியாது.
ம்.
அங்க வந்து இது வந்து வாக்குகளை பிரிக்கும், கண்டிப்பா இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணா வாக்குகளை பிரிக்கும். ஆனா இதை விட்டுட்டு போறதுக்கு வந்து எல்ஜேபிக்கும் என்ன, எல்ஜேபி போய் தனியா நின்று பயங்கரமான மாற்றத்தை ஏற்படுத்துவாங்களான்னு கேட்டா கிடையாது. அவங்க பிஜேபி கூட தஞ்சம் புகுந்து விட்டார்கள் இல்லையா? அதை எல்ஜேபியை பகச்சிக்கிறதுக்காக பகச்சு கூடாதுன்னு நிதிஷ்குமார் கழட்டியா கூட போகுது பிஜேபி, அதுவும் கிடையாது. நிதிஷ்குமார் வந்து நாற்பத்தி மூணு சீட் வச்சிருக்காரு. இப்ப அப்படி இருக்கும்போது இது சும்மா இது பேரம் பேசுவதற்கு எனக்கு ரெண்டு சீட் எக்ஸ்ட்ரா கொடுன்றதுக்காக ஒரு டிராமா தானே இல்லையா? இது பீகார் அரசியலில் ஒரு புது புயலை கிளப்புகிறது அப்படிலாம் கிடையாது. ஜி கே வாசன் வந்து மாசம் ஒருக்கா அறிக்கை விடுவார் ஏதாவது, நாங்கள் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணியை பற்றி விரைவில் முடிவெடுக்கும்னு. நம்ம வந்து ஆ பயமா இருக்கு அப்படின்னு வந்து இந்த ஒரு ஆக்டை போடுற மாதிரி
சரத்குமார் அவர்கள் சமத்துவ மக்கள் கட்சி இருந்தபோது அப்பப்போ விடுவாரு.
<laughs> அந்த அளவுக்கு மோசம் கிடையாது.
ஆமா. அதுக்கெல்லாம் கீழ கமெண்ட்ஸ்லாம் படிச்சோம்னா கமெண்ட்ஸ்லாம் படிச்சோம்னா அமெரிக்க அதிபரே வந்து நடுங்கி விட்டார் இந்த அறிவிப்பை கண்டு அப்படின்லாம் போடுவாய்ங்க.
உம் <laughs> அதேதான். ஆஹ் அதான் எல்ஜேபியை அந்த அளவுக்கு குறைச்சு மதிப்பிட முடியாது அப்படின்னாலும் சரத்குமார் அளவுக்கோ இல்ல வந்து ஆஹ்
ம். இல்ல தலித் மக்களுடைய தலைவராக தானே பார்க்கப்படுகிறார். அந்த சமூகத்தினோட வாக்கு இருக்கும்ல.
ஆஹ் அதான் அங்க வந்து பீகார்ல வந்து தலித் மக்களின் தலைவர்னு அவரை பாக்குறத விட அவர் சார்ந்த சமூகத்தின் தலைவர் அப்படின்னு தான் பாக்குறாங்க. ஆஹ் அது வந்து குறிப்பாக எல்லா தலித் மக்களுக்கான ஒற்றை தலைவர் நம்ம அப்படி பாக்குற மாதிரியான போக்கு
ஓ! தலித்ல ஒரு எஸ்பெஷலி ஒரு சமூகத்தினுடைய தலைவரா பார்க்கிறாங்க. ம்.
ஒரு சமூகத்தை இப்ப வந்து கிருஷ்ணசாமி அவர்களை எப்படி பாக்குறாங்க இல்லையா, அது மாதிரி ஆஹ் கிருஷ்ணசாமி வந்து ஒருவேளை சக்சஸ்ஃபுல்லா இருந்தா அவர் பாஸ்வான் மாதிரி இருந்திருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பாக்குற முடியும்.
ஆ, ஆ ஓகே. தேவேந்திர குல வேளாளர் மாதிரி. ம்.
ஒட்டுமொத்த தலித் சமூகத்தின் வாக்குகளையும் அவர் பிரிப்பார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்றதுக்கு இல்லை. இன்னொன்னு, அவர்களுக்கு வாக்காளர்களாக இருந்தவர்களே கூட அவரின் அரசியலில் இப்போது வந்து சில ஆஹ் ஆஹ் அதிருப்திகள் காட்டுகிறார்கள். ஆனால் பிஜேபி வந்து தனக்குன்னு ஒரு பெரிய லீடர் கிடையாதாங்க பீகார்ல, காங்கிரஸுக்கும் கிடையாது பிஜேபிக்கும் கிடையாது. அப்படின்ற பட்சத்துல இவரை வந்து ஒரு பயங்கரமான யூத் ஐக்கானா மாத்தி வச்சிருக்கு. தேஜஸ்வி யாதவுக்கு எதிரான ஒரு யூத் ஐக்கானா மாத்தி வச்சிருக்கு. அப்ப இவர் வெளியே போறாருங்கிறது வாக்கு அப்படிங்கிறத விட ஒரு இமேஜ் ப்ராப்ளம் பயங்கரமா இருக்கும். ஒரு யூத் ஃபேஸ், என்டிஏ அலையன்ஸ்ல ஒரு யூத் ஃபேஸே கிடையாது. ஆஹ் ஒண்ணு மோடி வந்து பிஜேபிக்கு பிரச்சாரம் பண்றாரு, நிதிஷ்குமாரால பேசவே முடியாத அளவுக்கு அவர் வயதாகி விட்டு அப்படின்னு இருக்கும்போது சிராக் பாஸ்வான் தான் அந்த டீம்லயே பயங்கர யங் யூத்ஃபுல், அவர் நடிகர் வேற முன்னாடி, அதனால ஆள் பார்க்க சும்மா எம்ஜிஆர் மாதிரி பளபள பளபளன்னு இருப்பாரு அப்படிங்கிற ஒரு தோற்றம் இருக்கும்போது அவரை இழப்பது அப்படிங்கிறது ஒரு இமேஜ் ப்ராப்ளம் தான் ஒழிய, நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவரை இழக்கவும் மாட்டாங்க, அவரும் வெளியே போக மாட்டாரு. அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல வந்து சொல்லுவான், என்னப்பா இப்படி அடிச்சுக்கிறாங்க, போய் யாரும் விளக்க முடியும், ஏ இறப்பா அவங்க நீ போய் விளக்கி விடுவான் தான் சண்டையை போடுறாங்க, உட்காந்து சுவாரஸ்யமா பாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து இதுல வந்து ஐயோ கூட்டணி உடைய போதான்னு பாக்குறதுக்கு பதிலா இருப்பா ஒரு ரெண்டு சீட்டு கொடுத்தா உட்காந்துருவான் அப்படின்ற மாதிரி நம்ம பாக்கணும்.
ம். இவ்வளோ இஷ்யூஸ்லாம் தாண்டி இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலியமாக ஏதேனும் மால் பிராக்டிஸ் பண்ணி ஒரு ப- பாஜக கூட்டணி ஏதேனும் வந்து வெற்றி பெறுவதற்கான அவங்க ஒரு மால் பிராக்டிஸ செஞ்சிருவாங்களோங்கிற அச்சம் தான் ஜனநாயக சக்திகளுக்கும் இருக்கு. அதே போல நிதிஷ்குமார் அவர்களும் ஸ்டேட்மெண்ட் விட்டிருந்தாரு. பிஜேபி நிக்கிறத விட நான் ஒரு சீட்டு கூட நிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்ததாக நம்ம ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் பார்க்கிறோம். இந்த வாட்டி சீட் ஷேரிங்ல வந்து எப்படி நிதிஷ்குமார் அவர்கள் மத்தியில வேற இன்ஃபுளுன்ஸ் பண்றாரு.
ம்
பட் தயவுல தான் வந்து ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அ எப்படி சீட் ஷேரிங் வந்து அவங்க இதுல கரெக்டா போகுமா?
நம்ம வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி கர்ச்சீஃப் வச்சுக்கிட்டு ஒருத்தர் அமித்ஷா வீட்டுல இருந்து தெறித்து ஓடினார். ஆஹ் அவரோட சீனியர் தான் நிதிஷ்குமார்.
முகமூடியாரா?
ஆமா, முகமுடியார் அவரோட சீனியர் தான் நிதிஷ்குமார்.
நான் சொல்லல. டி நான் சொல்லல. டிடிவி தினகரன் அவர்கள் சொன்னாரு. ஆமா.
ஆமா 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 இன்னைக்கு வந்து நீங்க வந்து இதையெல்லாம் வந்து குற்றமா சுமத்த முடியாது. சுமத்திய அதாவது வந்து இதை பதிவு செய்ததுக்கு, இந்த உண்மையை பதிவு செய்ததுக்கு பத்திரிகையாளர் நிரஞ்சன் குமாருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. ஃபேக் நியூஸ் போடுறாரு. என்ன ஃபேக் நியூஸ்? கட்சி வந்திருக்காருன்னு வீடியோல காட்டுறாரு, கட்சி போட போயிருக்காருன்னு சொல்றாரு. இதுல என்ன ஃபேக் நியூஸ்? நீங்க முகம் துடைக்கிறீங்க, இல்ல வந்து எனக்கு வந்து தூசிப்படுதுன்னு கட்சி வச்சீங்கன்னா அது உங்க விளக்கம் தாங்க. கட்சி வச்சிருக்கின்றது உண்மைதானே அது. சரி, அதுல இருந்து இப்ப பீகாருக்கு வந்தோம்னா இப்பதான் இவங்க கட்சி வச்சு ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து கட்சி வச்சு சுத்திட்டு இருக்காரு நிதிஷ்குமார். அவர் வந்து ஆஹ் தொடர்ந்து கடந்த ஒரு வருடமாக அவர் ஆட்சியில், அதாவது ஜேடியு நடத்தும் பீகார் சட்டமன்றத்தில் நடக்கும் ஆட்சியில் பீகார் மக்களின் வரிப்பணத்தில் பீகார் மக்களுக்கு செய்யும் நலத்திட்டங்களையே மோடி ஆசியில் பெறுகிறோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தவர்.
ஓ!
அது ரொம்ப டேமேஜ் ஆகுது அப்படின்றதுனால இப்ப அதிமுக எடப்பாடி சொல்றாரு இல்லையா, வேன்ல ஏறு, எப்ப பார்த்தாலும் அம்சா வீட்டுக்கு போறேன் அம்சா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டே இருக்காங்க, இந்த கூட்டணியின் தலைவர் நான் தான் அப்படின்னு ஒரு வீராவசனம் பேசுறாரு இல்லையா? அது போல சரி மக்கள் ரொம்ப கொதிப்பாயிட்டாங்க, அப்பப்ப நம்மளும் யாருன்னு இந்த சொல்லுவார் சூனாப்பனா, அப்பப்ப டிபார்ட்மெண்ட்டுக்கு யாருன்னு காட்டினாதான் வந்து ஊருக்குள்ள நம்மளை பத்தி நடுக்கம் இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு காட்டு காட்டுறதுக்காக இதை சொல்லிருக்காரு இல்லையா. அவரும் வந்து பிஜேபி விட்டா அவருக்கும் நாதி கிடையாது. ஏன்னா அந்த சிர்ஜான் ஸ்கேம் கேஸ் ஒரு சிபிஐ வழக்கு ஒண்ணு இருக்குது, ஐடி ரைடு ஒண்ணு இருக்குது, அது எப்பயுமே கழுத்தில் கத்தியாக தொங்கி கொண்டுதான் இருக்குது. அவர் வந்து உண்மையிலுமே பிஜேபியை வந்து ஆட்டி படைச்சார் அப்படின்னா நாளைக்கு அவர் வந்து அவர் வந்து லாலு பிரசாத் யாதவ் இருந்தா அதே ரூம்ல அவரும் இருப்பார், அங்க ராஞ்சி ஹாஸ்பிட்டல் சிறையில அவரும் இருப்பாரு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம்.
ம்.
அதனால வந்து இதை வந்து திடீர்னு வந்து ஆஹ் பூனை புலியாகி விட்டதா அப்படிங்கிறதுக்கெல்லாம் எந்த வாய்ப்பும் கிடையாது அங்க பீகார்ல.
ஓஹோ! ஓகே. அதுக்கு எடப்பாடியாரினுடைய இங்க இருக்கக்கூடிய சினாரியோவ அப்படியே ஒப்பிட்டு வந்து சொன்னதுனால நம்ம மக்களுக்கும் புரியும்.
அதான் புரியும்.
ஓகே. அ. சார் இப்போ அதே போல இந்தியா அலையன்ஸ்லயும் வந்து இப்போ சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. நீங்க சும்மா உங்களை போன்ற இடதுசாரி சிந்தனை உடையவர்கள் வந்து அ பிஜேபிய வந்து ஒரே இருபத்தி நாலு மணி நேரம் திட்டுறது தான் வேல. பார்த்தீங்களா உங்க இந்தியா கூட்டணியில அ ரெண்டு பேரும் நரம்பும் சதையுமா வந்து வே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க.
ம்
தேஜஸ்வி யாதவ் அவர்களும், ராகுல் காந்தி அவர்களும். இப்ப பார்த்தீங்களா இருநூத்தி நாற்பத்தி மூணுலயும் நான் வந்து கேண்டிடேட் போட வல்லமை மிக்கவன் அப்படின்னு சொல்லி தேஜஸ்வி யாதவ் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு.
ம்
அப்போ காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து என்ன அப்போ தேஞ்சுக்கிட்டே தான் வருது வருமா இனிமே அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்து பேசப்படுது.
ம்
முன்ன முன்ன எழுபது குடுத்தாங்க. இப்ப எழுபதுலாம் கிடையாது. சொற்ப சீட்டு தான் குடுக்கிற மாதிரி தான் இருக்காங்க அப்படின்ற மாரி டஃப் பார்கெயின் நடக்கும் போலயே.
எல்லா இடத்துலயும் டஃப் பார்க்கிங் நடக்கும். ஆஹ் இப்ப இதோட ஸ்பெகுலேஷன் எப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு இடத்துல பேசும்போது என்ன சொன்னார்னா, எங்க அப்பாட்ட சொன்னேன், தலைவர்கிட்ட சொன்னேன், ஆஹ் இந்த கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் தரதை விட்டுட்டு அங்கெல்லாம் நம்மளே நிக்கலாம் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு ஒரு மேடையில பேசினார். அதை வச்சுக்கிட்டு ஐயோ கூட்டணி முறிய போது ஆ ஊன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதே கூட்டணி தான் வந்து ஆஹ் போட்டியிட்டது, நாற்பது இடத்துல வெற்றி பெற்றது. இப்ப அதே போலதான் இப்ப தேஜஸ்வி யாதவ் வந்து சொல்லிக்கிறதும், தேஜஸ்வி யாதவ் சொல்லிக்கிறது அவரோட கெத்தை ஏத்திக்கிறதான இல்லையா? நம்ம எப்படி அங்க பிஜேபி கூட்டணியில ஒரு சலசலப்பும் ஏற்படாது, பேரம் தான் ஜாஸ்தியாகுன்ற மாதிரி இங்கேயும் வந்து ஏன் இங்க இருக்கிறது வந்து தப்பு ஒண்ணும் இல்லையா, நம்ம அதை தப்பா ஒண்ணும் சொல்லலையே, உனக்கும் வேற நாதி இல்லைங்கிறத நம்ம நிதிஷ்குமார் சொன்னோம். அதே போல காங்கிரஸும் இன்னைக்கு ஆர்ஜேடியை விட்டுட்டு நின்னாலும் வாஷ் அவுட் ஆயிரும். ஆர்ஜேடி தனியா நின்னா கூட அவங்க எழுபது சீட் வரைக்கும் ஜெயிப்பாங்க. சோ காங்கிரஸ் அடி வாங்குது அப்படின்னா அது காங்கிரஸ் தான் வந்து விலை கொடுக்கணும், காங்கிரஸ் தான் அது தப்பு. இன்னைக்கும் ராகுல் காந்தி வந்து நம்ம பிரச்சாரம் பண்ண வேண்டியிருக்கு. பீகார்ல காங்கிரஸ் முகம்ன்றது யாரு?
ஆமா.
அப்ப அது நிதர்சனம் தான்.
இல்ல.
இது வந்து ஒரு இது இது இட இடதுசாரிகளுக்கு பெரிய தோல்வி மாதிரி இவங்க வடதுசாரிகள் பேசுறது இருக்கு இல்லையா? நாங்க இந்தியா கூட்டணி எப்படி டீல் பண்றோம்னா, வேற வழி இல்லாம பாதிக்கப்பட்டவர்களா ஒன்று சேர்ந்து கூட்டமைப்பா உருவாக்கணும் மாதிரிதான் இந்தியா கூட்டணியே இருக்குது. அது வந்து ஒரு பயங்கரமான கொள்கை கூட்டணி அப்படின்னா சிவசேனாலாம் இருக்குது அந்த கூட்டணியில. ஆஹ் நீங்க வந்து தமிழ்நாடு லெவல்ல பாத்தீங்கன்னா கொங்கு ஈஸ்வரன் கட்சியெல்லாம் இருக்கு. ஸோ இது இது கொள்கை கூட்டணி அப்படிங்கிறத விட பாதிக்கப்பட்டவர்கள்லாம் அது எந்த அது வடசாரியா இருந்தாலும் இடதுசாரியா இருந்தாலும் வந்து சேருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கூட்டணி தான். அப்படின்னும் போது இதுக்கு ஒரு புரட்சிகர துணி எல்லாம் கிடையாது. இது பேசிக்கலி பாஜக தேர்தலை நிறுத்துவதற்கு தான்.
ம்.
இது பாசிசத்தை ஒழிக்கும் கூட்டணி அப்படிலாம் கிடையாது. அப்ப பொதுவான அரசியல் கட்சி தான். இப்ப பரகல பிரபாகர் அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, எஸ்ஐஆர்ல பெரிய முறைகேடு நடக்க போகுது அப்படின்னால பீகார்ல தேர்தலை புறக்கணிக்கணும் அப்படின்னாரு. நம்மளுக்கு தெரியும் தேர்தலை புறக்கணிக்கிறது அப்படிங்கிறது ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட ஒரு தொண்ணூறுகள்ல கூட அது வந்து செல்லுபடியான ஒரு ஸ்டண்டாக இருந்திருக்கலாம். ஒரு சிம்பலிசமா தேர்தலை புறக்கணிக்கணும்னு சொன்னா தேர்தல் ஆணையம் முன் வந்து பாஜக முன் வந்து திருப்பியும் வேற ஏதாவது ஒரு திட்டங்களை வகுத்து ஒரு தீர்வை காண்டிருக்கலாம். ஆனா இன்னைக்கு என்ன அப்படின்னா தேர்தலை புறக்கணிச்சா அப்படின்னா காங்கிரஸ்ல பாதி பேர் பிஜேபியில போயிடுவான். ஏ நான் இந்த சீட்ல வந்து இருபது வருஷமா எம்எல்ஏ ஆகிட்டு இருக்கிறேன், நான் நல்லா சம்பாரிச்சு சொத்து வச்சு சொத்து சேர்த்து வச்சிருக்கிறேன், நீ பாட்டுக்கு பாசிச எதிர்ப்பு மண்ணாங்கட்டி எதிர்ப்புன்னு சொல்லிட்டு எலெக்ஷன் நிக்க கூடாதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பிஜேபியில போய் நின்று எம்எல்ஏ ஆயிடுவான்.
ஓ! ம்.
அது ஆர்ஜேடிலையும் நடக்கும், ஆஹ் எல்லா கட்சியிலும் நடக்கும். பேசிக்கலி கம்யூனிஸ்ட் கட்சிகளை தவிர வேற எல்லா கட்சியிலும் அது நடக்கும். கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறது அங்க ஒன்றும் பெரிய நூத்துக்கணக்கான சீட்டு ஜெயிக்கிற கட்சியெல்லாம் கிடையாது. அப்ப அப்படி இருக்கும்போது இந்தியா கூட்டணியின் தன்மை இதுதான். நம்ம ஒன்றும் ஒரு மாயையை கட்டி அமைச்சு இந்தியா கூட்டணி வந்தா வந்து ரஷ்ய புரட்சி நடந்துரும், பிரெஞ்சு புரட்சி நடந்துரும் அப்படின்ற ஒரு மாயையில நம்ம வாழல.
<laughs>
ஏ ஒரு அடிப்படை பாதுகாப்புக்கு தான் நம்ம வந்து இந்தியா கூட்டணியை ஆதரிக்கிறோம், இந்தியா கூட்டணியின் வெற்றியக்கு வேலை பார்க்கிறோம் இல்லையா.
ம், ம், ம்.
ஆஹ் இவங்க வந்து ரொம்ப நேர்மையாக வந்து சீட் ஷேரிங் பண்ணிக்குவாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது.
ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்திற்காக நம்ம இந்தியா கூட்டணிய ஒரு குறைந்தபட்ச அரணுக்காக நம்ம வந்து ஒரு மாரல் சப்போர்ட் பண்றோம். அவ்ளோ அந்த அளவுக்கு தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
ஆமா, இல்ல ராகுல் காந்திய ராகுல் காந்தி வந்து பயங்கர ஆஹ் மக்கள் நலன் சார்ந்து பேசுவது போல, அப்பா எப்படி இருந்தா அவர் எப்படி வந்துட்டாரு பாரியா, அவர் வந்து தாடியும் வெள்ளை சொக்காயும் போட்டு நடந்து வந்தா சிங்கம் மாதிரி இருக்கு அப்படின்னு ஸ்லாய்க்கலான்னு வரும்போதே அவர் கேரளால உள்ள பூந்து ஏதாவது கிணத்தனமா பேசுறாரு. அதை நம்ம பாக்குறோம். கேரளாக்குள்ள போயிட்டு பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் சிபிஎம்மும் ஒண்ணுதான் அப்படின்ற அளவுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப அப்படி இருக்கும்போது இந்தியா இந்தியா கூட்டணியின் வரையறை அவ்வளவுதான். அப்படிதான் நம்ம மதிப்பிட்டு வரோம்.
நிறைவான கருத்தை பதிவு செய்யுங்க. இப்போ இப்படி இவ்வளவு குழப்பங்கள் நிரம்பி கொண்டிருக்கிறது. எத்-, என்ன, யார் யாரு என்னென்ன மாதிரியான பொசிஷன்ல இந்த வரக்கூடிய தேர்தலில் சந்திக்க கூடிய வாய்ப்புகள் இருக்கு, எவ்வளவு எண்ணிக்கைகள்ல வெற்றி பெற வெற்றி வாய்ப்புகள் வந்து இருக்கும்?
ம்
ஏன்னா கடந்த தேர்தலிலேயே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரும்பான்மைக்கு நெருங்கி வந்துட்டாங்க நம்ம இந்தியா அலையன்ஸ். ஒரு சில தொகுதியில ஐநூறு ஆயிரம் வாக்கு வித்தியாசத்துல தான் வந்து போச்சு. Just three zero point three percentage தான் ஒண்ணு சொல்றாங்க வாக்கு வித்தியாசம் என்பது. அப்போ இந்த தேர்தல் எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்குமா, அல்லது ஒரு நல்ல ஒரு ஹியூஜ் மார்ஜின்ல விக்டரி இருக்குமா? நிறைவான கருத்து.
இது எஸ்ஐஆர் எல்லாம் ஒழுங்கா எஸ்ஐஆர் ரத்து பண்ணிட்டா ஜெயிச்சிடும். அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எஸ்ஐஆர் மட்டும் ரத்து பண்ணிட்டா handed over, sweep, clean sweep for Tejashwi Yadav. அதையும் தாண்டி போன எலெக்ஷன்ல அவங்க ஜெயிச்ச எழுபத்தஞ்சை விட அதிகமாகத்தான் ஜெயிப்பார்கள் இந்த தேர்தலில். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. போன முறையே ஒழுங்காக இருந்திருந்தா அவங்களே ஆட்சி அமைச்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு இப்ப நிதிஷ்குமாருக்கு போன முறை வாங்கின நாற்பத்தி மூணு சீட்ல பாதி சீட்டு தான் வரும். அதுலயும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பாஜக கிடைச்ச எழுபத்தி நாலுல கொஞ்சம் இன்க்ரீஸ் இருக்கலாம். அதுல அதுல வந்து பாதி அவர்களின் பிரச்சாரம், அவர்களின் இந்துத்துவ பிரச்சாரம் இருக்கலாம். ஆனா பாதி இல்ல பாதிக்கு மேல வந்து இந்த மாதிரியான முறைகேடுகள் தான் இருக்கலாம் அப்படின்னு பாக்குறோம். இன்னைக்கு தேர்தலை வந்து நம்ம வந்து ஒரு அசம்ஷன், ஒரு பேசிக் அசம்ஷன் என்ன, எந்த முறைகேடும் இல்லாமல் நடந்தால் தேஜஸ்வி யாதவ் ஒரு பெரிய மார்ஜின்ல வெற்றி பெறுவார், ஒரு மூணு சதவீதம் நாலு சதவீதம் மார்ஜின்ல கூட வெற்றி பெறுவார் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். ஆனா தேர்தல் எப்படி நடத்துறானே தெரியலப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது நம்மளால அவ்வளவு உறுதியாக சொல்ல முடியல. அப்ப அந்த அபாயத்தை ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த அபாயத்தை வச்சுக்கிட்டோம்னா மிச்சம் எழுபத்தஞ்சு சதவீதம் தேஜஸ்வி யாதவ் கிளீனா ஜெயிக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும்.
நிச்சயமா சார், சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து அ, பல தெளிவான உங்களுடைய அனாலிசிஸை வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப அழகா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி.